விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
இன்றைய நிலவு பாடல் பாடலாசிரியரின் கைவண்ணத்திலும் கற்பனையிலும் எப்படி உலா வருகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இன்று நாம் சிந்திக்கப் போகும் பாடல் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் எனும் பாடல்தான். பொதுவாக அன்று தொட்டு இன்று வரை ஆண்களில் ராமர்களை பார்ப்பது அரிது. ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழும் மனிதர்களை சந்திப்பதும் அரிதாகிவிட்டது. பரவலாக நம் சமுதாயத்தில் இது போன்ற மனிதர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆண்கள் வண்டு மனம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். வண்டு ஒரு மலரில் மட்டும் மது அருந்துவதில்லை, மலருக்கு மலர் தாவிக்கொண்டேதான் இருக்கும். வண்டு போன்ற மனம் கொண்டவன்தான் இப்பாடலின் நாயகன். சொர்க்கம் என்று ஒன்று கிடையாது, நரகம் என்று ஒன்று கிடையாது, கடவுள் என்றும் ஒன்று கிடையாது. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே. இந்த வாழ்க்கையை முடிந்தவரை இன்பமாக வாழ பழகு என்பது எபிகூரியனிசம். இப்பாடலின் நாயகனும் ஒரு எபிகூரியன்தான். தேக சுகத்திற்கு பல பெண்களை நாடுவதும் பணத்தை ஊதாரித்தனமாக செலவழிப்பதுமாக தன் போக்கிற்கு வாழ்க்கையை வாழ்பவன். ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், அதற்கு முன்னாலே வா வா. அழகுடன் இளமை தொடர்ந்து வராது, இருக்கின்ற போதே வா வா என்ற பாடல் வரிகள் அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்பினான் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. எத்தனையோ ஒப்பனைகளாலும் ஆடை அலங்காரங்களாலும் வசீகரத்தாலும் அவனை ஈர்க்கும் வகையில் இருக்கும் பெண்களோடு தொடர்பு கொண்டிருந்தாலும் அவர்களில் யாரையும் மனம் முடிக்கும் எண்ணம் அவனுக்கு இல்லை.
மரபார்ந்த பெண்ணுக்கே உரிய நளினத்தோடும் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு எனும் நால்வகை குணங்கள் கொண்ட குடும்பப்பாங்கான ஒரு பெண் தனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம் என்றான் பாரதி. ஒரு கற்பார்ந்த ஒழுக்கமான பெண்தான் தமக்கு மனைவியாக வர வேண்டும் என்று விரும்பும் ஆண்கள் தங்கள் கற்பு நெறி தவறுவதை பற்றி சிந்திப்பது இல்லை. கற்பு நெறி என்பது பெண்களுக்கு மட்டுமே என்பதுதான் ஆணாதிக்க சிந்தனை. தன்னை ஈர்த்த பெண்கள் நடுவே தன்னால் ஈர்க்கப்பட்ட பெண்ணை கண்டதும் அவள் குணநலன்களில் மகிழ்ந்து அவளே தனக்கு மனைவியாக வர வேண்டும் என்ற ஆவலில் அவள் மீது காதல் கொள்கிறான். ஆனால் அவன் தந்தை அவளை மணமுடிக்க சம்மதிக்காததால் பணத்திற்காக சித்தம் தடுமாறி காதலா பணமா எனும் நிலையில் தன் பொய்க் காதலை துறந்து தன் அத்தை மகளை மணமுடிக்க சம்மதிக்கிறான். காதல் என்பது இரு மனங்கள் ஒன்றிணைந்து இரு இதயங்கள் இடமாறிக்கொள்வது. உண்மையான காதலில் காமம் இருப்பதில்லை. அழியா வரம் பெற்றது லைலா மஜ்னு காதல். காலங்கள் கடந்தும் வாழ்வது அம்பிகாவதி அமராவதி காதல். உலகில் எண்ணற்ற காதல்கள் காதலர்களின் மறைவுக்கு பின்னரும் காலங்கள் பல கடந்தும் மக்கள் மனங்களில் உயிர் ஓவியமாக நிலைத்து காவியங்களாக வாழ்ந்து வருவது பெரும் வியப்பை அளிக்கிறது. இப்படிப்பட்ட அமரத்துவம் வாய்ந்த காதலுக்கு நடுவில் இந்த பாடலில் வரும் நாயகன் போன்ற போலி காதலர்களும் நாடக காதலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த பெண்ணிடமும் ஆழ்ந்த அன்பும் காதலும் இல்லாதவன் மணமுடிக்கப் போகும் அத்தை மகளிடம் அவளிடம் உள்ள சொத்துக்காக அந்த சொத்தை தான் ஏகபோகமாக அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக தன் பொறுப்பில்லா தனத்தினாலும் விளையாட்டு பிள்ளை போல் நடந்து கொள்ளும் தன்னிடம் அவள் கொண்டுள்ள கோபத்தை குறைப்பதற்காகவும் அவளை பொய்யான பல அன்பு மொழிகளாலும் காதல் மொழிகளாலும் பாராட்டி தன் நிலையை அவள் மாற்ற வேண்டுவதாகவும் உள்ள பாடல்தான் போலீஸ்காரன் மகள் படத்தில் வரும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் எனும் பாடல். கவிச்சக்கரவர்த்தி கம்பனுக்கு இணையாக காதல் ரசம் சொட்டும் வார்த்தைகளில் கவியரசர் கண்ணதாசன் இப்பாடலை புனைந்துள்ளார். காதலனின் புகழுரைக்கு மயங்காத பெண்ணும் உண்டோ? இவள் மட்டும் என்ன இதற்கு விதிவிலக்கா? பாடல் வரிகளை பார்ப்போமா?
நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என்மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது. கனிமொழிக்கு என்மேல் என்னடி கோபம், கனலாய் காய்கிறது. உந்தன் கண்களுக்கென்மேல் என்னடி கோபம், கணையாய் பாய்கிறது. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை மிரட்டுவதேனடியோ, உந்தன் கொடியிடை இன்று படை கொண்டு வந்து கொள்வதும் ஏனடியோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான்தானே, என்னை ஒரு முறை பார்த்து ஓரக்கண்ணாலே சிரிப்பவள் நீதானே. சித்திரை நிலவே அத்தையின் மகளே, சென்றதை மறந்துவிடு. உந்தன் பக்தியில் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்துவிடு. கோபத்தில் ஆரம்பித்த பாடல் மகிழ்ச்சியில் முடிகிறது. கவிஞரின் ஒவ்வொரு வார்த்தையும் முத்து முத்தான வார்த்தைகள். இயக்குனர் ஸ்ரீதரின் காவிய படைப்புதான் போலீஸ்காரன் மகள். PB Srinivas அவர்கள் குரல் கோபத்தில் இருப்பவரை கூட சாந்த நிலைக்கு மாற்றிவிடும் அளவிற்கு உணர்வுகள் தோய்ந்து தேனாய் இனிக்கிறது. பாடலுக்கான விளக்கத்திற்குள் செல்வோமா? நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என்மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது. பெண்ணின் அழகை நிலவோடு ஒப்பிட்டு பேசுவது கவிஞர்களுக்கு கைவந்த கலை. கவியரசரும் நாயகன் அப்பெண்ணை நிலவாக பாவித்து பாடுவதன் மூலம் அவளின் அழகையும் சாந்தமான குணநலன்களையும் வெளிப்படுத்தும் வகையில் பாடலை நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்று தொடங்குகின்றார். நிலவு சுடுமா? நிலவின் தன்மை குளிர்ச்சி என்றோ என்ற ஐயம் எழலாம். கோபம் எனும் உணர்வை இலக்கியங்களில் கதம் என்றும் குறிப்பிடுவார்கள். கதம் என்றால் இளஞ்சூட்டை குறிக்கும். நாம் கோபப்படும் போது நம் உடலில் சூடு தோன்றும். பொதுவாக வழக்கத்தில் நாம் கோபப்படுகிறவர்களை பார்த்து ஏன் இவ்வளவு சூடாகிறாய் என்று கேட்பதுண்டு. இதை மனதில் கொண்டுதான் கவிஞர் குளிர்ந்த தன்மையுடைய நிலவு கோபத்தினால் நெருப்பு போல் சுடுகிறது என்று நாயகியின் கோபத்தை எடுத்துரைக்கிறார். பெண்ணை பற்றி குறிப்பிடுகையில் மலரை போன்றவள், இளகிய மனம் கொண்டவள் என்பார்கள். சங்க இலக்கியங்கள் பல பெண்மையை மென்மை என்று அடையாளப்படுத்துகின்றன. பெண்மையின் இயல்பே மென்மை என்பதை கலித்தொகையின் பாடல் ஒன்று அழுத்தமாக பதிவு செய்கிறது.
எல்வளை எம்மோடு நீவரின் யாழ நின் மெல் இயல் மேவந்த சீரடி தாமரை அல்லிசேர் ஆய் இதழ் அரக்கு தோய்ந்தவை போல கல்லூரின் அவ்வடி கருக்குன அல்லவோ. ஒளி வீசும் வளையல் அணிந்த பெண்ணே, என்னோடு நீ வந்தால் தாமரை அல்லி இதழ் போன்ற உன் மெல்லிய சிவந்த காலடிகள் கல்லில் பட்டால் கருத்து போய்விடுமே என்று சொல்வதன் மூலம் பெண் மலரைப் போல் எவ்வளவு மென்மையானவள் என்பதை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கிறது. ஆதலால் கவிஞரும் மலரைப் போன்று மென்மையானவளே, என் மீது கொண்ட கோபத்தினால் நீ முள்ளாக மாறி தைக்கிறாய் என்கிறார். கனிமொழிக்கென்மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. உந்தன் கண்களுக்கு என்மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது. கனிந்த காதல் மொழிகள் பேசி என்னை மயக்கும் உன் வாய்மொழிகள் என் மீது உள்ள கோபத்தினால் நெருப்பை உமிழ்கின்றன. திராவக வார்த்தைகளால் நான் வாடுகிறேன் என்பதை கவிஞர் கனலாய் காய்கிறது என்று வார்த்தைகளை அவள் உணர்வுகளுக்கு ஏற்றாற்போல் கையாண்டிருக்கிறார். கனலாய் சுடுகிறது என்று சொல்லாமல் காய்கிறது என்ற சொல்லை பயன்படுத்தியது அவரின் கவித்திறமையையும் வார்த்தை பிரயோகங்களின் அழகையும் வெளிக்காட்டுகிறது. ஒருவர் நம்மை கடுஞ்சொற்களால் வசைப்பாடினால் நம் முகமும் வாடிவிடும், மனமும் சோர்ந்துவிடும். காய்தல் என்றால் வாடுதல் எனும் பொருள்பட அவளின் கடுஞ்சொற்களால் அவன் வாடுகிறான் என்று எழுதியுள்ளார் கவிஞர். பெண்களின் கண்களுக்கு ஆண்களை ஈர்க்கும் காந்த சக்தி உண்டு. காதல் வயப்பட்ட கண்கள்தான் பிரதானம். காதல் வயப்பட கண்கள்தான் பிரதானம். கண்களில் அரும்பிய காதல்தான் இதயத்தில் மலர்கிறது. வள்ளுவர் உண்டார் கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழச் செய்தல் என்று மொழிகிறார். மதுவை உண்டால்தான் மயக்கம் வரும், ஆனால் கண்டாலே மயக்கம் தருவது காதல் என்பார். காதல் ததும்பி வழியும் உன் கண்கள் என் மீது உள்ள கோபத்தினால் என் இதயத்தை அம்பு கொண்டு துளைப்பது போல் இருக்கிறது. காந்த கண்களால் என்னை கவர்ந்தவளே, உன் கோபக்கண்ணால் என்னை வீழ்த்தி விடாதே என்கிறான். குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை மிரட்டுவதேனடியோ, உந்தன் கொடியிடை இன்று படைகொண்டு வந்து கொல்வதும் ஏனடியோ.
ஒய்யாரமாய் நீ நடந்து செல்கையில் உன் சேலை முந்தானை அசைந்து குலுங்கி சிரிக்கும் அழகில் மயங்கி கிடக்கும் உன் அத்தானை மிரட்டுவது போல் சேலை தலைப்பை வாரி சுருட்டி கொண்டு என்னை ஏன் விரட்டுகிறாய் என்று வினவுகிறான். உன் சின்ன இடை பின்னலிட அன்னம் போல் அசைந்தாடி வரும் உன் கொடி இடையை கண்டு மயங்கி நின்றதுண்டு. ஆனால் இன்று உன் அந்த சின்ன இடை பெரும் படையை திரட்டி கொண்டு வந்து என்னோடு போர் செய்து என்னை ஏன் கொல்ல பார்க்கிறது என்று தன் ஐயத்தை எடுத்து வைக்கிறான். திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே, என்னை ஒருமுறை பார்த்து ஓரக்கண்ணால் சிரிப்பவள் நீதானே. இல்லற வாழ்வில் நாம் அடியெடுத்து வைக்கப் போகும் இனிய நம் திருமண நாளில் மணவரையில் உன்னோடு அமர்ந்து மாங்கல்யம் பூட்டி உன்னை கரம் பிடிக்கப் போகிறவன் நான் தான். நானே உனக்கு கணவனாக வரப்போகிறேன். என்னிடம் ஏன் இப்படி கோபத்தை காட்டுகிறாய் என்று இந்த வரிகளை கவிஞர் கையாண்டிருக்கிறார். மணவரையில் சுற்றம் சூழ அமர்ந்திருக்கையில் வெட்கத்தினால் நிலம் பார்க்க யாரும் அறியாத வண்ணம் ஓரக்கண்ணால் என்னை பார்த்து நீ சிரிப்பாய் என அவள் கோபம் குறைய வேண்டி பல சாகச வார்த்தைகளால் அவளை புகழ்கிறான் அவன். சித்திரை நிலவே, அத்தையின் மகளே, சென்றதை மறந்துவிடு. உந்தன் பக்தியில் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்துவிடு. நிலவு என்பது ஒன்றுதான். ஆனால் கவிஞர் இங்கு சித்திரை நிலவே என்று குறிப்பிடுகிறார். சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி நிலவுக்கு என்று சிறப்புகள் பல உண்டு. தமிழர்களின் புத்தாண்டு தொடங்கும் மாதம் சித்திரை. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் வரும் பௌர்ணமியை சித்திரா பௌர்ணமி என்று கொண்டாடுகிறோம். முருக வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாட்டை இந்த நாளில் செய்வார்கள். தன் அத்தை மகளை மணந்து புதிதாக இல்லறத்தில் அடியெடுத்து வைக்கப் போவதால் சித்திரை நிலவாக தன் மண வாழ்க்கை தொடக்கத்தை, வாழ்வின் புதிய அத்தியாயத்தை அவள் தனக்கு தரப்போகிறாள் எனும் பொருள்பட கவிஞர் கூறுகிறார். தான் செய்த தவறுகளையெல்லாம் மன்னித்து பழைய என் கசப்பான நடவடிக்கைகளால் என் மீது கோபப்படாமல் நடந்ததையே நினைத்து என்னையும் வருத்தாமல் அதை மறந்துவிடு என்கிறான். சென்றதை மறந்துவிடு எனும் சொற்றொடர் பாரதியின் சென்றதினி மீளாது மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலையெனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். சென்றதனை குறித்தல் வேண்டாம், இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர் எண்ணமதை திண்ணமுறை இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர், தீமையெல்லாம் அழிந்து போய் திரும்பி வாரா எனும் கவிதை வரிகளின் முழு பொருளை உணர்த்துவதாக உள்ளது. வார்த்தை சிக்கனத்தில் வானுயர பொருளை கவியரசரன்றி வேறு யாரால் தர முடியும்? நீ என் மனைவியாகப் போகிறவள், உனையே சதா சர்வகாலமும் என் நெஞ்சில் சுமந்து உன் பெயரையே ஜெபமாக உச்சரித்து வாழ ஆசைப்படுகிறேன். நீ எனக்கு தாயாகவும் தாரமாகவும் இருந்து என்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்கிறான். எவ்வளவுதான் ஓர் ஆண் கெட்டவனாக இருந்தாலும் அவன் மீது அன்பு வைத்து விட்டால் அவனையே தெய்வமாக கொண்டாடக்கூடியவள் பெண். பெண்ணின் இந்த குணத்திற்கு சங்க இலக்கியங்களிலும் பல சான்றுகள் உண்டு. கண்ணகியின் கதை ஒன்றே போதுமே பெண்ணின் பெருமையையும் பொறுமையையும் எடுத்துரைப்பதற்கு. சித்திரை மாத நிலவை அத்தையின் மகளாக காணும் கவிஞரின் வாலிபம், கோபம் கொண்ட கன்னியின் கண்களை போர்க்களமாக காணும் கவிஞரின் உவமை, சேலை முந்தானை காற்றில் பறக்க பருவமங்கையான புஷ்பலதாவின் கண்கள் காட்டும் நாணம், அவளின் முந்தானையில் முகம் பதிக்கும் பாலாஜியின் இளமை துடிப்பு, கோபமுகம் காட்டிய நிலவை மதுரகீதம் பாடி மயக்கும் பி.பி. சீனிவாஸ் பலவிதமான இசைக்கருவிகளை உபயோகித்து அத்தை மகளை சமாதானம் செய்யும் மெல்லிசை மன்னர்கள், கவிதை, காட்சி அமைப்பு, பாடல் இனிமை என முக்கணி சாறாக தித்திக்கிறது இப்பாடல்.